Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நெல்லையில் 2 நாட்களாக பெய்த மழையின் காரணமாக 5 மற்றும் 6வது வார்டுகளில் உள்ள சாலைகள் மிக மோசமாக காணப்படுகின்றன. விவரங்களை செய்தியாளர் சரவணன் நேரலையில் வழங்க கேட்கலாம். சரவணன், இதனால் அந்த பகுதியில் சாலைகள் எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது, மக்கள் எந்த அளவிற்கு இன்னல்களை எதிர்கொள்கிறாங்க, மாநகராட்சி அதிகாரிகள் யாரேனும் பார்வையிட்டார்களா, என்ன விவரம்?
வணக்கம் பிரகாஷ். திருநெல்வேலி மாநகராட்சியில் 4 மண்டலங்களின் கீழ் 55 வார்டுகள் செயல்பட்டு வருகிறது. நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் 5 மற்றும் 6 ஆகிய இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த பகுதிகள் முழுவதுமே சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலைகளானது மிகவும் மோசமாக காணப்படுகிறது. நெல்லை மாவட்டத்தில் இன்னும் முழுமையாக பருவமழை ஆரம்பிக்காத போதே நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட பல இடங்களிலும் பல தெருக்களிலும் சாலைகளானது மிக மோசமாக காணப்படுகிறது. கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக வரை பெய்த கனமழையின் காரணமாக நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த வார்டு 5 மற்றும் 6 இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 18 தெருக்களுக்கு மேலான அனைத்து இடங்களிலுமே குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. மழை நீரானது சாலைகளில் பல இடங்களில் தேங்கி இருப்பதன் காரணமாக இந்த வழியாக செல்லக்கூடிய அனைத்து வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்தை சந்திச்சுட்டு வராங்க. அந்த காட்சிகளை நாம் இங்கே நேரலை வாயிலாகவே காண முடிகிறது. நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த பகுதிகளில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக பெய்த கனமழையின் காரணமாக சாலைகள் முழுவதும் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் பாளையங்கோட்டை நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் இருந்து சீவலப்பேரி செல்லக்கூடிய இந்த சாலை கிட்டத்தட்ட சுமார் 4 கிலோமீட்டருக்கும் மேலாக இருக்கக்கூடிய இந்த சாலைகள் முழுவதுமே குண்டும் குழியுமாகவும் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக இந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மிகுந்த ஒரு இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க. இந்த பகுதியானது அதிக அளவிலான பள்ளிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பாளையங்கோட்டை மாநகரை சுற்றிலும் பல பள்ளிகளும் கல்லூரிகளும் இருக்கிறது. இந்த சாந்தி நகர் பகுதியிலிருந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இந்த சாலைகள் முழுவதுமே கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டருக்கும் மேலாக அந்த சாலை முழுவதும் மிகவும் மோசமடைந்து காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட 55 வார்டுகளிலுமே பாதாள சாக்கடைகள் அமைக்கக்கூட பணியானது தொடங்கியிருக்கிறது. ஆனால் பாதாள சாக்கடை அமைப்பதற்கு மாநகராட்சி நிர்வாகம் காட்டக்கூடிய அந்த அக்கறையை பள்ளங்கள் தோண்டி முடித்து அந்த பணிகள் முடிந்த பிறகாக மீண்டும் சாலைகளை போடுவதில் முழுமையான அக்கறை செலுத்தப்படவில்லை அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளையும் முக்கியமான குற்றச்சாட்டையும் இந்த பகுதி பொதுமக்கள் வைக்கிறாங்க. இதை குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் இருக்கிறார். அவரிடம் நான் நேரடியாக தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை நாட்களாக அந்த ரோடு இவ்வளவு இப்படி இருக்குது, இதுக்கு என்ன சொல்றாங்க?
இது வந்து இப்போது ஒரு வார காலமாக இப்போ அதிக கனமழை பெஞ்சதில் இந்த ரோடு பூராமே பள்ளம் விழுந்து தண்ணி தேங்கி நின்று போக்குவரத்துக்கு மக்கள் போக வர வண்டிகளை போகிற வர ரொம்ப கீழே விழக்கூடிய அளவில் பள்ளங்கள் இருக்குது. இதை வந்து சரி செய்யணும். இதில் வந்து நாலு முக்கு இது ரகுமத்து நகர் அறுவடி ரோடு. இந்த அறுவடி ரோட்டில் நாலு பக்கமும் திரும்புகிற இடத்துல பூராமே ஒரே சவதியும் குண்டும் குழியுமாக இருக்குது. இதில் சில ஆக்கிரமிப்புகள் இருக்குது, அதையும் அகற்றி இந்த சேறு சகதிகளை சரி பண்ணி செய்ய தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பாதாள சாக்கடைக்காக பள்ளம் தோண்டி இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் பெரும்பாலான இடத்துல ஃபுல்லாக அந்த பாதாள சாக்கடைகள் பணிகள் எல்லாமே மூடிட்டாங்க. ஆனால் திரும்ப உங்க ரோடு இன்னும் போடாமல் இருக்கிறாங்க. இதை பற்றி ஏதாவது கார்பரேஷனில் மனு கொடுத்துருக்கீங்களா? கவுன்சிலர் என்ன சொல்கிறாங்க?
இதில் வந்து பல தடமும் சில அதிகாரிகள் இங்கே இந்த பகுதியில் இருக்கிறதுனால அவங்ககிட்ட வந்து பதில் சொல்லியிருப்பாங்க. அது இந்த மழை வெறிச்ச உடனே செய்வோம் செய்வோம்னு சொல்லி காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம், ரொம்ப இப்போ போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பொதுமக்கள் கூறிய கருத்தை கேட்க முடிந்தது பிரகாஷ். கிட்டத்தட்ட நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட 2 வார்டுகள், அதாவது 5 மற்றும் 6 ஆகிய 2 வார்டுகளிலுமே இருக்கக்கூடிய 18க்கும் மேற்பட்ட தெருக்களில் இதே நிலைதான் காணப்படுகிறது. முழுமையாக நெல்லை மாவட்டத்தில் வந்து இன்னும் பருவமழை ஆரம்பிக்காத போதிலும் 2 நாட்கள் பெய்த இந்த கனமழையின் காரணமாகவே நெல்லை மாவட்டத்தில் குறிப்பாக மாநகராட்சி பகுதியில் பல தெருக்கள் மிகவும் மோசமடைந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழியாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அரசு பேருந்துகளும் செல்லக்கூடிய இந்த சாலையானது 4 கிலோமீட்டர் தொலைவிற்கு குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதன் காரணமாக ஒரு அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் கூட உள்ளே வர முடியாத ஒரு அவல நிலைதான் இந்த வார்டு முழுவதும் காணப்படுகிறது. இது குறித்து இப்பகுதி பொதுமக்கள் எத்தனையோ முறை மனுக்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் நெல்லை மாநகராட்சி கூட்டத்தில் ஒவ்வொரு மாமன்ற கூட்டத்திலும் தங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் திருநெல்வேலி மாநகராட்சி முறையான எந்த ஒரு வசதியும் ஏற்படுத்தி தரவில்லை, சாலைகளை சீரமைக்க முன் வரவில்லை அப்படின்ற மாதிரி மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இன்னும் அடுத்த ஒரு வார காலத்திற்குள் நெல்லை மாவட்டத்தில் பருவமழை தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட 55 வார்டுகளிலும் எந்தெந்த பகுதியிலெல்லாம் சாலைகள் மிக மோசமாக காணப்படுகிறதோ அங்கெல்லாம் நெல்லை மாநகராட்சி விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த நெல்லை மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களையும் காட்சிகளையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.